பிரதம மந்திரி ஜன் ஔஷதி எனப்படும் மக்கள் மருந்தகங்களில் மருந்துகள் தயாரிக்கும் விலையிலேயே மருந்துகள் விற்க மத்திய அரசு மக்கள் மருந்தகங்களை துவக்கி செயல்படுத்தி வருகிறது. ஏழை எளிய மக்களின் மருத்துவ செலவை குறைக்கும் வகையில் தரமான ஜெனரிக் மருந்துகளை மலிவு விலையில் வழங்குவதுதான் இதன் நோக்கமாகும். வேலூர் மாவட்டத்தில் வேலூர், அணைக்கட்டு, பள்ளிகொண்டா, குடியாத்தம், காட்பாடி, காங்கேயநல்லூர் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட பகுதிகளில் மக்கள் மருந்தகங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த மருந்தகங்களில் காசநோய், நீரிழிவு, நுரையீரல் சம்பந்தமான நோய், இருதய நோய், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மருந்துகள், சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் வயிற்று சம்பந்தமான நோய்கள், பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் பயன்படுத்தப்படும் மருந்துகள், பெண்களுக்கு ஏற்படும் பல்வேறு விதமான நோய்களுக்கான மருந்து மாத்திரைகள், குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்களுக்கான மருந்துகள், எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை மருந்துகள் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கான மருந்துகள் மக்கள் மருந்தகங்களில் விற்கப்படுகிறது. இந்த மருந்தகங்களில் சுமார் 800க்கும் மேற்பட்ட மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. மாதம் ஒன்றிற்கு ஒவ்வொரு மருந்தகங்களிலும் தலா 1500 முதல் 2000 பேர் வரை தங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை வாங்கி பயன்பெற்று வருகின்றனர். தனியார் மருந்தகங்களை விட மக்கள் மருந்தகங்களில் 50 முதல் 90% வரை விலை குறைவாக விற்கப்படுகிறது. இந்த மருந்தகங்களில் ஏழை எளிய மக்கள் அதிக அளவில் பயன்பெற்று வருகின்றனர். மக்கள் மருந்தகங்களில் மருந்துகளை வாங்கி பயன்படுத்தும் பொதுமக்கள் கூறும்பொழுது,
என்னோட பேர் சூர்யா, காட்பாடி வேலூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். என்னோட வீட்டில் என்னோட அம்மா, தாத்தா, பாட்டிக்கு வந்து நான் ஒரு வருடமாக வந்து நான் இங்கே மருந்து வாங்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் 3000 ரூபான்ற இதில் ஆகும். இப்போ வந்து ஒரு வருஷமா வந்து ஒருத்தருக்கு 500 ரூபான்ற இதில் தான் ஆகுது எவ்வளோ மருந்து வாங்கினாலும். அதனால இந்த திட்டத்தை எடுத்து வந்த மோடிஜி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
விஜே பாலசுப்ரமணியன் ஓய்வு பெற்று 25 வருஷம் ஆகுது. எனக்கு கடந்த நாட்களிலிருந்து பிரதமரின் இந்த மருத்துவகத்தில் வாங்கி நல்ல பலன் அடைகிறேன். மருந்து தரமாக இருக்கு. ஈக்குவல் அதை வெளியே விற்கிற மருந்து அதே தான், கம்பெனி பேர் மாறி இருக்கலாம், மற்றபடி அதில் உள்ள தரம் மாறவில்லை, அப்படியே இருக்கிறது.
நாட்டில் வேளாண்மை சாகுபடி அதிகரிக்கவும் அதன் மூலம் விவசாயிகளுக்கு இரட்டிப்பான வருவாய் கிடைக்கவும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் வேளாண் நிலங்கள் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களின் உற்பத்தியை பெருக்கவும் அவர்களின் வருமானத்தை அதிகரிக்கவும் மத்திய அரசு நிதி உதவி அளித்து வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு 6000 ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் 42,500 சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகின்றனர். அண்மையில் 19வது தவணையாக விவசாயிகளுக்கு பிரதான் மந்திரி கிசான் சம்மான் திட்டத்தில் கௌரவ நிதி வழங்கியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக விவசாயிகள் கூறினார்கள்.
வெங்கடேசன் ஐயா, நாங்க வந்து வேலூர் மாவட்டம் கேவிப்பு வட்டார விவசாயிகள். இந்த பிரதமர் நரேந்திர மோடி 3 தவணை கொடுக்குறாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்க வந்து ஏர் விழும்போது, நடவு நடும்போது, உரம் போடும்போது இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் பல வகையில எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குதுங்க.
என் பேர் ஜெய்சாமி.
கணியம்பாடி ஒன்றியம். இந்த மத்திய அரசு நல்ல நல்ல சலுகையெல்லாம் எங்களுக்கு தராங்க விவசாயிங்களுக்கு. இப்போ வந்து மத்திய அரசாங்கத்தில் கிசான் சமன் 19வது பணம் வந்து பட்டுவாடா செய்கிறார் பிரதம மந்திரி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. இப்போ எங்களுக்கு வந்து 3 தவணையாக தராங்க. எங்களுக்கு இது வந்து நாற்று நடுற செலவுக்காகவும் களை வெட்டுற செலவுக்காகவும். நான் வந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணுறேன், உரம்லாம் எடுக்கிறது இல்லைங்க. இப்போ வந்து மத்திய அரசு அறிவிச்சிருக்குதுங்க, கூட்டுறவு சொசைட்டியில் புங்கம் புண்ணாக்கும் வேப்பம் புண்ணாக்கும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மத்திய கூட்டுறவு வங்கியில் எங்களுக்கெல்லாம் அது சந்தோஷமா இருக்கு. மத்திய அரசாங்கம் விவசாயிங்களுக்கு நல்ல நல்ல கருத்தெல்லாம் கொண்டு வராங்க.
காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் வாயிலாக வேலூர் மாவட்டத்தில் வேலூர் மாநகராட்சி, 11 நகராட்சிகள், 5 பேரூராட்சிகள் மற்றும் 944 ஊரக குடியிருப்புகளுக்கு காவேரி ஆற்றிலிருந்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வருகின்றது. தற்சமயம் நீர்வளத்துறையின் மூலம் இறையன்காடு மற்றும் பொய்கை அருகில் பாலாற்றில் 2 தடுப்பணைகள் கட்டப்பட்டு வருகிறது. இதனால் காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் உள்ள பிரதான குழாய்கள் மாற்றி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக பேரணாம்பட்டு, குடியாத்தம் ஆகிய நகராட்சிகள், ஒடுக்கத்தூர், பள்ளிகொண்டா ஆகிய பேரூராட்சிகள், வேலூர் மாநகராட்சி, வேலூர் ஒன்றியம், அணைக்கட்டு ஒன்றியம், காட்பாடி, கணியம்பாடி ஆகிய பகுதிகளுக்கு குடிநீர் வழங்குவதில் தடை ஏற்படும். எனவே காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் உள்ள பிரதான குழாய்கள் சீரமைக்கும் பணி நடைபெற உள்ளதால் வருகிற 18ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு குடிநீர் வழங்க இயலாது என்றும், அது சமயம் உள்ளாட்சி அமைப்புகள் உள்ளூர் குடிநீர் ஆதாரங்களின் மூலம் பயன்படுத்திக் கொள்ளவும் மற்றும் குடிநீரை சிக்கனமாக பயன்படுத்திக் கொள்ளுமாறும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி தெரிவித்துள்ளார்.